Yoga is not magic, sword swallowing or crystal gazing, but it's the art of super living as discovered by the ancient sages of India in fifteen hundred B C. If the Western brothers only could learn the methods of the yogis, then they would learn to live hundred years in perfect health, happiness, and great success.
அனைவருக்கும் வணக்கம். ஔஷதம் சித்த மருத்துவ மையத்தின் சார்பாக உங்களின் மருத்துவர் டாக்டர் மோ கலைவான். நம்ம வந்து யோகானந்தரோட பரமஹம்சரோட வாழ்க்கையை சுவாரஸ்யமான விஷயங்களை நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வரோம். ஒரு யோகியின் சுயசரிதம்ங்கிற புத்தகத்தின் வழியாக நமக்கு நிறைய மகான்களை வந்து அறி அறிமுகப்படுத்திக்கிட்டே இருக்கார். நிறைய ஆன்மீக குருமார்கள் தங்களோட அனுபவத்தை வந்து வெளிப்படையாக சொல்ல மாட்டாங்க. ஆனால் யோகாச்சாரியா இருக்கார்ல, இவரும் வந்து நிறைய ஆன்மீக அனுபவங்களை அமானுஷ்யமான விஷயங்களை பதிவு பண்ணியிருக்காரு. அது நம்ம படிக்க கிடைக்கும் போது ரொம்ப அபூர்வமான சில விஷயங்களை நம்ம இதுலேருந்து தெரிஞ்சுக்க முடியும், உணர முடியும். ஆன்மீகவாதிகளாக இருக்கிறவங்க, ஸ்பிரிச்சுவல் ப்ராக்டிஸில் இருக்கிறவங்க, இல்லை வந்து ஆன்மீகத்தை தேடி போகிறவங்க எல்லாருமே படிக்கக்கூடிய ஒரு அற்புதமான புத்தகம் யோகியின் சுயசரிதம். இது வந்து இன்னைக்கு நாற்பத்தி ஏழாவது அத்தியாயத்தை பார்க்க போகிறோம். இதில் என்ன சொல்ல வர்றாருன்னா, அவர் வந்து முன்னாடி இந்தியாவில் இருந்தார், கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷத்துக்கு மேலே இருந்தார். அதுக்கப்புறம் திருப்பி அவருக்கு மேற்படி அமெரிக்காவுக்கே போகிறார். அவரோட சென்டர்ஸ் அங்கே இருக்குது, அதாவது செல்ஃப் ரியலைசேஷன், தன்னை உணர்வதற்காக நிறைய சென்டர்ஸ் வந்து உருவாக்கியிருக்காரு. இவர் போனதுக்கப்புறம் அங்கே வந்து நிறைய சென்டர் இன்சார்ஜாக வந்து நிறைய பேர் பார்த்துக்கிறாங்க. இவர் நைன்டீன் டுவெண்ட்டி ஃபைவ்லேருந்து அதை பதினோரு வருஷமாக இதை நடத்திட்டு வர்றார். இவர் போகும்போது நைன்டீன் தேர்ட்டி சிக்ஸில் போகிறார் அமெரிக்கா. போய் திருப்பி அந்த சென்டர்ஸில் அவர் ஸ்பீச் கொடுக்குறாரு. அவர் ஸ்பீச் கொடுக்கும்போது முன்னாடி வந்து நிறைய பேர் வந்து ஆர்வமாக இல்லாமல் இருந்தாங்க. அப்போ யோகானந்தரை பற்றி நிறைய அவரை பற்றி கேள்விப்பட்டு அவரோட ஸ்பிரிச்சுவல் ஸ்கூலில் வந்து சேரணுங்கிற சொல்லி நிறைய பேர் வந்து அவரோட ஸ்பீச்சை கேட்கறதுக்கு வராங்க. அதாவது அந்த ஹாலே வந்து ரொம்ப அதிகமாகிடுச்சு, அதாவது ஹவுஸ்ஃபுல் ஆகிடுச்சு. மிக முக்கியமாக சினிமா தேட்டருக்கு தான் இந்த மாதிரி ஹவுஸ்ஃபுல் போர்டு போடுவாங்க. ஆனால் யோகானந்தர் ஸ்பீச் கொடுக்குறாங்கன்னா அங்கே ஹவுஸ்ஃபுல் போர்டு வந்து போட்டிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா என்ன தெரியுதுன்னு அவர் சொல்ல வராரு. அதாவது ஆன்மீகங்கிறது இந்தியாவிலேருந்து நம்ம கொண்டு வந்தாலும் கூட இங்கே இருக்கிற மக்களும் அதை நல்லபடியாக உள்வாங்கிக்கிட்டாங்க. எல்லாருக்குமே இது வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இந்த கிரியா யோகா வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக என்லைட்மெண்ட் ஆகிறதுக்கான ஒரு விஷயம். என்லைட்மெண்ட்ங்கிறது என்னென்னா இறைநிலை. இறைநிலைங்கிறது என்னென்னா எண்ணமற்ற நிலை. இந்த தாட்லெஸ் ஸ்டேட்டுக்கு போகிறதுக்கு தான ப்ராசஸ் தான் இந்த கிரியா யோகா. அதை பற்றி நிறைய சிறப்பாக சொல்லி வராரு. அப்போது சென்னையிலேருந்து போயிருக்காரு, இந்தியாவிலேருந்து போயிருக்காரு, நிறைய இடங்களை இங்கே பார்த்துருக்காரு. அதை பற்றி எல்லாமே வந்து அங்கே இருக்கிற மக்களுக்கு சொல்வார். நிறைய கிஃப்டெல்லாம் வாங்கி போயிருக்காரு. அப்படி கிஃப்ட்டு வந்து ஒருத்தருக்கு வந்து காசிலேருந்து பட்டு புடவை ஒருத்தர் வாங்கிட்டு போகிறாங்க. ஒரு அம்மாவுக்கு அவர் கொடுக்குறாரு. இந்த ஃபாரினருக்கு கொடுத்தவொடனே அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. அவங்களே வந்து kasi க்கு போன மாதிரி ஃபீல் பண்ணாங்க. இன்னொருத்தருக்கு வந்து ஒரு வெள்ளி கிண்ணத்தை வந்து கொடுக்குறாரு.
அதை கொடுத்தோன்னே அவர் பேர் வந்து டிக்கின்சன். டிக்கின்சன் வந்து ரொம்ப வருஷமாக யோகானந்தருக்கு சீடராக இருக்கார், கிட்டத்தட்ட பதினோரு வருஷம். அப்போ அவர் போயிருந்த வேலை வந்து டிசம்பர் வந்து டுவெண்ட்டி ஃபைவ், அதாவது கிறிஸ்மஸ் வந்து எல்லாருமே சேர்ந்து அந்த சென்டரில் வந்து மெடிடேஷன்லாம் பண்ணி சூப்பராக செலிப்ரேட் பண்ணுறாங்க. அப்போ ஒவ்வொருத்தருக்கா கிஃப்ட்டு கொடுக்குறாரு, இந்தியாவிலேருந்து வாங்கிட்டு வந்தது. அப்போ தான் தன்னோட சீடர் டிக்கின்சனுக்கும் அந்த கிண்ணத்தை வந்து கொடுக்குறாரு. இந்த கிண்ணத்தை கொடுத்தவொடனே அவர் ரொம்ப ஷாக் ஆகிட்டார். ஏன்னா இதே கிண்ணத்தை வந்து கொடுக்குற மாதிரி எப்போவோ அவருக்கு வந்து நினைவுகள் வந்து வந்து இருந்துச்சு. அப்போ அவரோட கதையை வந்து யோகானந்தர்கிட்ட சொல்கிறார். அவர் வந்து சின்ன குழந்தையா இருக்கும் போது இந்த மாதிரி தவறி தண்ணியில் விழுந்துட்டார். எல்லாருமே வந்து நீச்சல் அடிவன், அஞ்சு வயசு தான் அந்த குழந்தை. அப்படி கீழே விழுந்தபோது அவருக்கு வந்து காப்பாற்றிக்க தெரியல. அப்போ என்ன என்ன ஆகுதுன்னா அந்த தண்ணி அடியில் ஒரு உருவம் தெரியுது. ரொம்ப ரொம்ப ஒரு மகானோட ஒரு உருவம் தெரிஞ்சுது. அதை பார்த்தவொடனே வந்து அந்த தண்ணியில் இருக்கிற அந்த மூழ்கிட்டு இருக்க குழந்தைக்கு ஒரு உற்சாகம் வருது. அப்படியே தன்னை மறந்து பார்க்குது. பார்த்தவொடனே அப்படி மேலேருந்து யாரோ அதை கையை பிடிச்சி அப்படியே தூக்கி காப்பாற்றிடுறாங்க. ஆனால் இந்த உருவம் மட்டும் அவர் மனசில் வந்து வந்து போயிட்டே இருக்குது. என்னடா இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு, அது அஞ்சு வயசில் நடந்திருக்கு, அதை வந்து அப்படியே ஞாபகத்திலே வச்சுருக்காரு. அப்புறம் வந்து ஒரு ஒரு பன்னெண்டு வருஷம் கழித்து அம்மாவோட சிக்காகோவுக்கு போயிட்டு இருக்காரு. அப்போ போகும்போது ஒருத்தரை பார்க்குறாரு. அது வந்து எயிட்டீன் நைன்டி த்ரீ அந்த இயர். அந்த இயர் வந்து என்னென்னா ரொம்ப ஸ்பெஷல். என்னென்னா அமெரிக்காவில் சிக்காகோவில் இவர் விவேகானந்தர், சுவாமி விவேகானந்தர் வந்து அங்கே தான் பிரிட்டிஷ் பார்லிமெண்ட்டுக்கு போய் ஒரு பிரசங்கம் கொடுக்குறாரு. அப்போ தான் வந்து எல்லாரையும் வந்து சகோதர சகோதரிகளையும் சொல்லுவார். அது வந்து மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தது உலகத்துக்கே அந்த வரலாற்று ரீதியான நாள். அந்த நாளில் வந்து டிக்கின்சனை வந்து விவேகானந்தர் சந்திக்கிறார். அப்போ சந்தித்தவனே அவர் வந்து அந்த பழைய இதை சொல்கிறாரு. அந்த உருவமாக பார்த்தா இல்லையா, அந்த சின்ன குழந்தை அஞ்சு வயசில் அந்த உருவம் யாருன்னு விவேகானந்தரோட உருவத்தை தான் அவர் பார்த்துருக்காரு. அப்போ தான் அம்மா கிட்ட போகும்போது சொல்கிறார், இவர் இவரை வந்து நான் சின்ன வயசாக இருக்கும்போது தண்ணியில் மூழ்கும் போது ஒரு உருவம் வந்துச்சு, அந்த உருவமும் இவரும் ஒன்று தான் அப்படின்னு ரொம்ப எக்ஸைட்மெண்ட் ஆகுறாரு. விவேகானந்தரை டிக்கின்சன் மீட் பண்ணுறாரு. விவேகானந்தர் சொல்லுவார், இந்த மாதிரி நடந்தது, அவரும் ஒரு மிகப்பெரிய ஞானி. அப்படி தான் நம்ம வந்து விவேகானந்தரை பற்றி நம்ம தெரியாத நிறைய விஷயங்கள் நம்ம யோகியின் சுயசரிதம் படிக்கும்போது அவர் எவ்வளோ பெரிய ஞானிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்போது அந்த டிக்கின்சன் அஞ்சு வயசில் நடந்த அந்த சம்பவத்தை விவேகானந்தர் வந்து அதை எடுத்து கொடுப்பார். அந்த சம்பவத்தை டிக்கின்சனுக்கு ரொம்ப ஆச்சரியமாயிடுச்சு. அப்போ டிக்கின்சன் சொல்லுவார், நீங்கள் என்னோட குருவாக வந்து என்னை வழி நடத்துங்க அப்படின்னு சொல்லும்போது, இல்லை உன்னோட குரு இப்போ தான் பிறந்திருக்காரு, அதான் நைன்டீன் அதான் எயிட்டீன் நைன்டி த்ரீல தான் யோகானந்த பரமஹம்சர் பிறக்கிறார். அந்த இந்த இப்போ தான் உன் குரு பிறந்திருக்காரு, அதனால் குரு பிறந்து வளர்ந்து உன்னை சீடனாக அவர் ஏற்றுப்பார், அது வரைக்கும் பொறுமையாக இருக்குது, நான் வந்து உன்னோட குரு கிடையாது, ஆனால் ஆன்மீகங்கிற அறிமுகம் இருக்கிறதுக்காக நம்ம ரெண்டு பேரும் மீட் பண்ணோம் அப்படின்னு நிறைய பிளெஸ்ஸிங்லாம் கொடுத்துட்டு அவர் போயிடுவார். அதுக்கப்புறம் விவேகானந்தரை அவர் வந்து பார்க்கவே கிடையாது. ஆனால் விவேகானந்தர் சொன்ன வார்த்தை என்னென்னா, உன்னோட குரு உனக்கு திரும்பி வருவார், அவர் வரத்துக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும், ஆனால் பொறுமையாக வெயிட் பண்ணுறாரு. எப்போன்னா நைன்டீன் டுவெண்ட்டி ஃபைவ்ல அந்த பொறுமை வந்து அவருக்கு இல்லை. அது டிக்கின்சனுக்கு ஜீசஸ் கிட்ட ப்ரேயர் பண்ணுறாங்க, எனக்கு நல்ல குருவை கொடுங்க, என்னோடய குருவை எனக்கு அடையாளம் காட்டுங்க, என்ன குருவை வந்து நான் பார்க்கணும். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து குருவோட வழிகாட்டுதல் இல்லாமல் ஆன்மீகத்துக்குள்ளே போனவங்க திசை மாதிரி போயிருக்காங்க. அந்த மாதிரி தன்னோட லைஃப் ஆகிடக்கூடாதுங்கிறத டிக்கின்சன் ரொம்ப கவனமாக இருந்தார். அப்போ எனக்குன்னு ஒரு குரு தேவை, நல்ல குரு தேவைன்னு ரொம்ப மனமுருகி பிரார்த்தனை பண்ணுறாரு. அப்போது அவருக்கு அந்த பிரார்த்தனைக்கு பதில் கிடைக்குது. அந்த நைன்டீன் டுவெண்ட்டி ஃபைவ் அந்த இயரில் ஒரு நாள் இந்த இந்த மாதிரி ப்ரேயர் பண்ண பிறகு ஒரு கூட்டத்துக்கு போகிறார். அந்த கூட்டத்தில் தான் யோகானந்த பரமஹம்சன் அங்கே அமெரிக்காவுக்கு போயிருக்காரு. அங்கே தான் வந்து ஆன்மீகத்தை பறக்கு பரப்பணுங்கிறதுக்காக ஒரு ஸ்பீச் கொடுக்குறாரு. அந்த ஸ்பீச்சை வந்து ஒரு ஆடியன்ஸாக வந்து டிக்கின்சன் ஒரு மூலையில் நின்று கேட்குறாரு. அந்த ஸ்பீச் முடிஞ்ச பிறகு டிக்கின்சன் வந்து அவரோட தன்னோட குரு யோகானந்தர் பரமஹம்சர் தான் மனப்பூர்வமாக ஏற்றுக்கிறார். ஏற்றுக்கிட்டு அவர் அவர்கிட்ட காண்டாக்ட் பண்ணுறாரு, அவர்கிட்ட அந்த கிரியா கற்றுக்கிறாரு, தொடர்ந்து கிரியா வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறாரு. கிரியாவை பற்றி சிறப்பு என்னென்னா, அது வந்து இறைநிலை அடையிறதுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு உதவியை செய்யக்கூடியது. ஏன்னா உயிரோட நோக்கம் என்ன? இறைவனை அடைய அடையணும், அதுதான் உயிரோட நோக்கம். அந்த நோக்கத்துக்கு உதவி செய்கிறது தான் குரு. குரு கிடச்சிட்டா மட்டும் பத்தாது, குரு என்ன சொன்னாரோ அதை பயிற்சி பண்ணணும், அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை டிக்கின்சன் வந்து கரெக்டாக பண்ணார். ஒரு நாளைக்கு மூணு முறையாவது அந்த கிரியாவை ப்ராக்டிஸ் பண்ணார். அதே போல் இந்த இயக்கத்தோடவே அந்த ரொம்ப தொடர்பில் இருந்தார். எல்லா வேலை மற்றது பார்த்தாலும் ஆன்மீகத்தையும் முக்கியமான ஒரு விஷயமா எடுத்து அதை ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருந்தார். அப்படி தான் அந்த வெள்ளி கிண்ணத்தை அவருக்கு கையில் நீட்டும் போது அவருக்கு பழைய ஞாபகங்கள்லாம் வந்தது. அது எல்லாமே வந்து யோகானந்தர்கிட்ட ஷேர் பண்ணுறாரு. யோகானந்தருக்கு அவரும் மிகப்பெரிய ஞானி, எல்லாமே தெரியும், இருந்தாலும் தெரியாத மாதிரி புதுசாக ஃபஸ்ட்டு டைம் கேட்குற மாதிரியே அந்த ஈடுபாடோடு கேட்டுக்கிட்டு இருந்தார், குழந்த மாதிரி. இதுவும் டிக்கின்சனுக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு. ஏன்னா இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் ஒரு நாலஞ்சு விஷயம் மற்றவங்களோட எக்ஸ்ட்ரா நமக்கு தெரிஞ்சால் என்ன மாதிரி ஒரு பந்தா பண்ணுறோம், எவ்வளோ ஈகோ நமக்கு இருக்குது, நம்ம வந்து பெரிய அறிவாளி நம்ம நினச்சிக்கிறோம். ஆனால் யோகானந்தர் முக்காலமும் உணர்ந்த ஞானி. அந்த ஞானி எப்படி கேட்குறாரு பார்த்தீங்கன்னா, ஒரு குழந்த மாதிரி கேட்குறாரு, ஃபஸ்ட் டைம் கேட்குற மாதிரி கேட்குறாரு, எல்லாமே அவருக்கு தெரியும். அதுதான் இந்த அவரோட சிறப்பு, அந்த குருவோட சிறப்பு. டிக்கின்சன் வந்து தொடர்ந்து பயிற்சி பண்ணி கிட்டத்தட்ட எண் எண்பத்தி ஒம்போதாவது வயசு அவருக்கு வந்து இவர் வந்து பட்டம் கொடுக்குறார், யோகாச்சாரியான்னு பட்டம்.
அந்த ஒரு முதுமையான வயசுலையும் ரொம்ப சுறுசுறுப்போடு இருந்தார். அதுக்கு என்ன காரணம்னு எல்லாரும் கேட்டால் கிரியா யோகா தான் காரணம்னு சொன்னார். அதுக்கு எடுத்துக்காட்டாக வாழ்ந்தார். அந்த வாழ்க்கைக்கு ஒரு அங்கீகாரம் தருவதற்கு ஒரு விஷயமா அந்த யோகாச்சாரியா பட்டம் வந்து டிக்கின்சனுக்கு கொடுக்கப்பட்டது. அதுக்கப்புறம் சில நாட்கள் வந்து அவர் ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்து இறந்து போகிறார். இந்த மாதிரி டிக்கின்சனோட வய வாழ்க்கையை நம்ம யோகானந்தர் பரமஹம்சன் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்க முடியும். இனி அடுத்த வர எபிசோடில் வேறு வேறு சுவாரஸ்யமான விஷயங்களோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
श्री सच्चिदानंद सद्गुरु साईनाथ महाराज की जय।